அனைவருக்கும் இனிய உழைப்பார் தின வாழ்த்துக்கள். மகான் கருணாகரசாமிகளை வணங்கி, ஜட்ஜ் பலராமையா அவர்களை வணங்கி, ஜட்ஜ் பலராமையாவின் கேள்வி பதில், அதில் வரக்கூடிய மருந்துகளை செய்முறை செஞ்சு காட்டலாம் அப்படின்னு புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். அதில் சில வாசகர்கள் வந்து பலராமையாக்கு கேள்வி கேட்டிருப்பாங்க. அதுக்கு அவர் மருந்தை வந்து விளக்கம் சொல்லியிருப்பார். அதில் சில மருந்துகளை இந்த வீடியோவில் செய்முறையை பார்ப்போம். முதல் மருந்து, வயிறு சம்மந்தப்பட்ட ஒருத்தர் நோய்க்காண்டி மருந்து கேட்குறாரு. வேலுப்பிள்ளை சென்னையிலேருந்து. வயிற்றில் புரட்டுற மாதிரி இருக்குது, எச்சி வேகமாக சுரக்குது, நெஞ்சில் முட்டுக்கட்டை போட்ட மாதிரி இருக்குது, அதே நேரத்தில் வாந்தி எடுத்தோம் அப்படின்னா மஞ்சள் மஞ்சளாக பித்த வாந்தி வருது, அதுக்கு எதாவது மருந்து சொல்லுங்கன்றாரு. அதுக்கு ஜட்ஜு பலராமையா வந்து அதுக்கு பதில் சொல்கிறாரு. இந்த நோய் வந்து வாய்க்கசப்பு, பசியின்மை, மயக்கம், தூக்கம் இல்லாது இது போல எல்லாருக்கும் இருக்குது. நீங்கள் மட்டும் கிடையாது, மற்றவங்களும் இதை சாப்பிடலாம், இந்த மருந்தை செஞ்சு சாப்பிட்லான்றாரு. அதுக்கு தேவையான பொருள் நாலே நாலு பொருள் தான். சீரகம், சோம்பு, காட்டுச்சீரகம், இந்துப்பு. இந்த 4 சம அளவு 100 கிராம் அளவுக்கு எடுத்து சொல்கிறாரு. எடுத்து ஒரு சின்ன மண்கலயத்தில் அது எல்லாத்தையும் போட்டு அது மூழ்க எலுமிச்சம்பழச்சாறு விட சொல்கிறாரு. அப்படியே வெயிலில் வச்சுட்டு அந்த இது சுண்டினதுக்கப்புறம், சாறு சுண்டினதுக்கப்புறம் மறுபடியும் இப்படி செய்யணும். இது மாதிரி 3 தடவை செய்ய சொல்கிறாரு. இன்றைக்கி கொஞ்சம் நம்ம ஏரியாவில் வெயில் கொஞ்சம் மோடம் போட்ட மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் இப்போ ஒவ்வொன்றா வாங்கின எல்லாத்தையும் பிரிக்கிறேன். இது நம்ம சாதாரண சீரகம், நற்சீரகம்னு பேர். இந்த சீரகம் 100 கிராம். இதுக்கு சுற்றி எதுவும் தேவையில்லை. ஏன்னா நீங்கள் இதை வறுக்கிறீங்க, வேறு ஏதாவது பண்ணுறீங்கன்னா எலுமிச்சம்பழச்சாறு உரியாது. அதனால் அதை கடையிலேருந்து வாங்கின மாதிரியே வச்சுக்கிறோம். அதே போல் சோம்பு, இதுவும் வந்து எந்த சுத்தியும் பண்ண தேவையில்லை. அதில் வேற்று பொருள் எதுவும் இல்லாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ சோம்பு எடுத்தாச்சு. அடுத்து வந்து சேர்க்கக்கூடிய பொருள் வந்து காட்டுச்சீரகம் அல்லது கசப்பு சீரகம். இந்த 2 பொருள் வந்து மக்கள் அதிகம் பயன்படுத்துறது. அதனால் இது வந்து தூய்மையாக தான் கிடைக்குது. இந்த காட்டுச்சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து வைத்தியர் மட்டும் பயன்படுத்துறது. இப்போ நான் வந்து நம்மகிட்ட இருக்க ஒரு பாட்டி அவங்க புடச்சி அதுலேருந்து எடுத்து போட்டிருக்கேன் 100 கிராமு. அது ரா மெட்டீரியல் வரும்போது எப்படி இருக்கும் அப்படின்றத இப்போ புடைக்கும்போது பாருங்கள். காட்டுச்சீரகமும் கடையில் வாங்கி அப்படியே சேர்த்துறாங்க. காட்டுச்சீரகத்தில் ஒரு 10% மண் இருக்குது அதில். அதை நீக்கிட்டு சேர்க்கணும். அவசரப்பட்டு செஞ்சிட்டிங்க அப்படின்னா மருந்து ஃபுல்லாக மண்ணாக இருக்கும். சூரணம் வந்து கீழே விழுந்துடுச்சா அப்படின்னு சந்தேகம் வர மாதிரி ஆகி போயிடும். அதனால் அதை சுத்தி செஞ்சு எடுத்துக்கணும். சுத்தி செஞ்சுன்னா மண்ணை நீக்கி காட்டு சீரகத்தை மட்டும், அதை கசப்பு சீரகத்தை மட்டும் எடுத்துக்கணும். 3 பொருளையும் சேர்த்து நல்லா கையால் கிளறி 3 ஒன்றோடு ஒன்று ஐக்கியமாகிற மாதிரி போட்டாச்சு. அதற்கு பிறகு வந்து இந்துப்பை வந்து சேர்க்கணும். இப்போ இந்த 3 சீரகமும் சேர்த்தாச்சு. நற்சீரகம், சோம்பு, காட்டுச்சீரகம், 3 சீரகமும் கலந்து வச்சுருக்கோம். இப்போ இது ஒவ்வொன்றும் 100 100 கிராமு, மொத்தம் 300 கிராமு. இப்போ வந்து இந்துப்பு சேர்க்கணும். இப்போ காட்டுச்சீரகம் 1 கிலோ வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம வெண்புள்ளிக்கு சில மருந்து செஞ்சு கொடுப்போம். காட்டுச்சீரகம் துறா இலையை வச்சு அதுக்காக பயன்படுட்டுன்ட்டு 1 கிலோ வாங்கினேன். இதில் பாருங்கள் எவ்வளோ மண் கிடக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? ஆற்று மணல் மாதிரியே இருக்கும். அதில் இந்த தூசி, தும்பு அது மாதிரி குப்பைகளும் அதிகமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அதை பிரித்து எடுத்து அதுக்கப்புறம் பயன்படுத்தணும். 1 கிலோ வாங்கினோம்னா 100 கிராம் கிட்ட வேஸ்ட்டாக போயிடும், மண்ணுக்கும் மற்ற வேற்றுப்பொருள் இருக்கிறதுனாலையும். அதை பார்த்து அதை சலித்து எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் அதில் 3 அளவுன்னு போட்டிருக்காரு. எலுமிச்சம்பழம் 3 அளவு ஊற்றோம்னா சீரகம் வந்து கசப்பு சுவையுடையது. இது குழம்பு மேலே மிதக்கிறது, நீச்சலே தெரியாமல் நீந்துறது அப்படின்னா கசப்பு சுவை இருக்குது எல்லாமே. அதில் எண்ணெய் பசை அதிகம் இருக்கனால அது எல்லாமே மேலே மிதக்கும். இது மூழ்கிற அளவுக்கு ஊற்றினோம்னா நம்ம பாத்திரத்தில் எலுமிச்சம்பழச்சாறு ஊற்றினாலும் இது எல்லாமே மிதக்க தான் செய்யும். இந்த சீரகம் மூணையும் துணியில் முடிஞ்சு ஒரு பந்து மாதிரி கட்டி அதை வந்து களையத்துக்குள்ளே வச்சு அதுக்கு மேலே ஊற்றலாம். இருந்தாலும் கொஞ்சம் அந்த இடத்துல அது மிதக்கிற மாதிரி தான் இருக்கும். இது எலுமிச்சம்பழச்சாறு உரியிற வரைக்கும், உறிஞ்சதுக்கப்புறம் பரவலாயிரும். சட்டியில் வச்சு காய வச்சிங்கன்னா சீக்கிரம் காயாது. சட்டிக்குள்ளே வெயில் சட்டி வந்து மண் சட்டியாக இருக்கனால வெப்பத்தை வாங்குறது ரொம்ப நேரம் ஆகும். அதே உள்ளுக்குள்ளே போய் சீக்கிரம் காயாது. அதனால் நம்ம வந்து இது மாதிரி பிளாஸ்டிக் ட்ரேயில் பண்ணுறேன். உங்கள்கிட்ட கண்ணாடி பாத்திரம், பீங்கான் பாத்திரம் இருந்தால் அதில் கூட செய்யலாம். இந்துப்பு பவுடராகவே கிடைக்குது. 1 கிலோ வந்து 70 ரூபா கிட்ட வருது. அதுக்கு நல்லா நைஸ் தூளாக தான் இருக்குது. இருந்தாலும் அதில் சில கட்டிகள் இருக்கும். நீங்கள் அந்த சீரகத்தோடு சேர்த்து பிணைஞ்சிங்க அப்படின்னா அந்த கட்டிலாம் வந்து உடஞ்சிரும். நல்லா உடஞ்சி பரவி இருக்கும்போது நான் வந்து ஒரு 10 எலுமிச்சம்பழம் வாங்கியிருக்கேன். அந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி புழிஞ்சு அந்த சாறை எடுத்து இதில் பரவலாக ஊற்றி இன்றைக்கி வெயிலே காயிற அளவுக்கு ஊற்றிருக்கேன். இந்த சாறு பத்தாது தான், நாளைக்கு ஒரு 10 எலுமிச்சம்பழம் வாங்கி ஊற்றலான் இருக்கேன். அன்னன்னைக்கு காஞ்சு ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அதை பதப்படுத்துறது, அதை மருந்தாக்குறது ரொம்ப ஈஸி. அது கொஞ்சம் காயாமல் ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பாதுகாக்கிற கஷ்டம்.
பழத்தை வந்து சாறு எடுத்து அந்த சாறை வந்து அதில் விட்டு கிளறி வெயிலில் ஒரே நாளில் காயிற மாதிரி வச்சாச்சு. ஓரளவுக்கு வறண்டு வந்துருச்சு. ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தான் வெயில் வந்துச்சு இன்றைக்கி. இருந்தாலும் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நாளைக்கு மறுபடியும் இது மாதிரி செய்யணும். அவர் சொல்லியிருக்க மாதிரி 3 முறை செய்யணும். செஞ்சதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சி மறுபடியும் கொஞ்சம் நேரம் காய வைக்கணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை மறுபடியும் மிக்சியில் அரைச்சி சலித்து வஸ்திரகாயம், அதாவது 100ஆம் நம்பர் சல்லடையில் சலித்து அதை கண்ணாடி பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கணும். அதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாருன்னா, காலையில் 6 to 7 ஒரு ஸ்பூன் அளவுக்கு வாயில் போட்டு சப்பி சாப்பிடணும். இது சொல்லியிருக்கோம் ஏற்கனவே, உப்பினால் வரக்கூடிய நோயின்னு சொல்லியிருக்கோம். உப்பினால் வரக்கூடிய நோய் எது எது அப்படின்னா, சோகை, பாண்டு, காமாலை, மகோதரம். இந்த நாலுமே வந்து உப்புனால் வரக்கூடிய நோய், அதாவது பித்தம் அதிகரிக்கிறனால வருது. இந்த நாளையும் இது வந்து மட்டுப்படுத்தும். அதிகமாக வாய் வந்து உப்பு கரைச்ச மாதிரி இருக்கிறது, வாந்தி எடுத்தாலே உப்பு கடல் தண்ணியை வாந்தி எடுத்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த சூர்ணத்தை சாப்பிட்லாம். இதை காலையில் 6 to 7 ஒரு தேக்கரண்டி அந்த ஸ்பூனை வாயில் போட்டு கொஞ்சம் புளிப்பு உப்பு ரெண்டும் கலந்துருக்கும், போட்டு சாப்பிட்றணும். அதேமாதிரி சாயங்காலம் 4 to 6, 4 to 6 சாப்பிடும் மட்டும் வெந்நீரில் சாப்பிட வேண்டியது. இப்படி தொடர்ந்து சில மாதங்கள் சாப்பிட்டு வந்தால் இந்த நோய் வந்து கட்டுக்குள்ளே வரும், நோய் வந்து நீங்கும். இப்போ காய வச்சதை பாருங்கள் எப்படி காஞ்சிருக்கு அப்படின்னு. இதுதான் அந்த அதை எரிக்குன்மம்னு சொல்லுவாங்க. அந்த நோயையும் இது சரி பண்ணும். குன்ம நோய் வந்து மொத்தம் 8 வகை இருக்குது. 8 அஷ்ட குன்மத்துக்குமே இந்த மருந்து வந்து வேலை செய்யும். இது வந்து ஒரு வைத்தியர் செய்யக்கூடிய ஒரு மருந்து. கடை மருந்துகள் காட்டிலும் நம்மளாக செய்கிற மருந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இது முடிஞ்சவங்க 100 100 கிராம் வாங்கி செய்ய முடியாட்டினாலும் குறைஞ்சது ஒரு 50 கிராம் அப்படி வாங்கி கூட நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இந்த சூரணம் வந்து இதுக்கு ஆயில் வந்து 3 மாதம் அதுக்குள்ளே பயன்படுத்துங்க. 3 மாதத்தை கடந்துருச்சு அப்படின்னா புதுசாக செஞ்சுக்கோங்க. ஏன்னா அது உடனே கெட்டு போயிடாது. 100% வேலை பார்க்குறது வந்து 90% மாறும். அதனால் சூரணத்தை நீண்ட நாள் பயன்படுத்த வேணாம். ஒரு 100 நாளைக்குள்ளே அதை யூஸ் பண்ண பாருங்கள். 90 நாளுக்குள்ளே காலையில் வெறும் வயிற்றிலும் சாயங்காலம் 4 to 6 அந்த டைம் வந்து சாப்பிட்ணும். இது குன்ம நோயில் இந்த எரி குன்மம்னு சொல்லக்கூடிய அதையும் சேர்த்து சரி பண்ணும் அப்படின்னு சொல்கிறாரு. இது போல் அடுத்த வீடியோவில் ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லணும் அப்படின்ட்டு அந்த அவர் சொன்ன பதிலை அந்த மருந்தை செய்முறையாக செஞ்சு காட்டுறது தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். இதுக்கு அடுத்து வந்து செம்பட்டை முடி கருப்பாக இருக்கும் ஒரு எண்ணெய் சொல்லியிருக்காரு. பொன்னாங்கண்ணி கரிசலாங்கண்ணி வச்சு அந்த மருந்து நேற்று இன்றைக்கே முடிச்சாச்சு. இது அடுத்து வரக்கூடிய வீடியோ வரும். வீடியோ பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.